உங்களுக்கு சந்தர்ப்பங்கள் வழங்கக்கூடிய ஒரு கட்சியாக எங்களுடைய தாயக மக்கள் கட்சி இருக்குது. ஆஹ் எந்த ஆஹ் பின்புலனும் இல்லாத, எந்த அதிகார வர்க்கத்தையும் சேராத சாதாரண மக்களின் பிள்ளைகளுக்கு சந்தர்ப்பங்கள் வழங்குவதற்கு நாம் தயாராக இருக்கின்றோம். ஆஹ் ஆகவே உங்களை நாங்கள் வரவேற்கின்றோம். திறமசாலிகளை அவர்களுடைய படிப்பு, பட்டம், எந்த விதமான தகுதிகளும் இல்லாமல் அந்த இந்த தகுதிதான் வேணுமென்று நாங்கள் எதிர்பார்க்கல. மக்களுக்கு, மக்கள் மீது அன்பு செலுத்துகின்ற, மக்களை நேசிக்கின்ற, மக்களை மக்களுக்காக அரசியல் செய்ய விரும்புகின்ற இளைஞர்களுக்கு ஆஹ் சமூக பார்வையும் ஆஹ் மொழி ஆளுமையும், சமூக பார்வையும் மொழி ஆளுமையும் அரசியல் ஞானமும் இருக்கின்ற எவரும் நம்முடன் இணையலாம். அவர்களுக்கு நாம் ஆஹ் மிகப்பெரிய மிக பரந்த சந்தர்ப்பங்களை வழங்க தயாராக இருக்கின்றோம்.
Mawbima Janatha கட்சியின் யாழ்ப்பாண மாவட்ட அமைப்பாளர் அருண் சித்தார்த்தின் ஊடக சந்திப்பு யாழ்ப்பாணத்தில் நேற்று இடம்பெற்றது.
ஸோ வணக்கம். நடந்து முடிஞ்ச ஜனாதிபதி தேர்தல் தேர்தலில் தாயக மக்கள் கட்சியான நாம் நட்சத்திர சின்னத்தில் போட்டியிட்டு நாடளாவிய ரீதியில ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி முன்னூற்றி தொண்ணூற்றி ஆறு வாக்குகள் பெற்றிருக்கின்றோம். ஆஹ் ஆறாவது இடத்தை எமது ஜனாதிபதி வேட்பாளர் திலீப் ஜாவிர் அவர்கள் அவர்களுக்கு கிடைத்திருக்கின்றது. நாம் கட்சியாக தொடங்கப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாத காலங்களுக்குள், ஆறு மாதம் தான் இருக்கும் ஒரு கட்சியாக நாங்கள் ஆரம்பித்து எங்களுடைய பிரச்சார நடவடிக்கைகள் ஆரம்பித்து மூன்று மாதங்கள் கூட இல்லை. யாழ்ப்பாண மாவட்டத்தில் நாங்கள் ஒரு ரெண்டு கிழமை கூட இல்லை பிரச்சாரங்கள் செய்ய தொடங்கி. ஸோ முறையாக எமக்கான கட்டமைப்புகள், தொகுதி அமைப்பாளர்கள், ஏனைய பிரதேச சபை உறுப்பினர்கள் போன்ற எந்த ஒரு அரசியல் கட்சிக்குமான அடிப்படை கட்டமைப்புகள் ஆரம்பிக்கப்பட முன்னுக்கு இந்த தேர்தலை நாங்கள் சந்தித்தோம். ஆஹ் அந்த வகையில ஆஹ் எமக்கு கிடைத்த வாக்குகள் மிக பெருமதியானவை. ஆஹ் நாடளாவிய ரீதியில எங்களுக்கு வாக்களித்த மக்களுக்கு நாம் நமது மனம் பூர்வமான, மனம் கனிந்த, இதயம் கனிந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆஹ் அதே போன்று வடக்குல ஆஹ் இந்த தேர்தல்களூடாக ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தோற்கடிக்கப்பட்டிருக்கின்றார். அவருடைய தோல்வியூடாக ஆஹ் இங்கு உலகாலமும் ஆஹ் ஏகாதிபத்திய எதேச்சாதிகார அரசியல் செய்த பலர் அகற்றப்பட்டிருக்கின்றார்கள். முக்கியமாக இந்த பெட்ரோல் செட் அரசியல், பார் அரசியல், தியேட்டர் அரசியல் போன்றவை அகற்றப்பட்டிருக்கிறது. மண்ணெண்ணெய் அரசியல், மண்ணெண்ணெய் மண்ணெண்ணெய் மூலம் ஆஹ் மண்ணெண்ணெய் விற்று தமிழ் மக்களுக்கு அரசியல்வாதிகளாக உருவெடுத்தவர்கள் அகற்றப்பட்டிருக்கின்றார்கள். ஆஹ் அதே போன்று சஜித் பிரேமதாச அவர்களும் தோற்கடிக்கப்பட்டிருக்கின்றார். அதனூடாக அவருக்கு ஆஹ் பின்னால தெரிஞ்சு இந்த எதேச்சாதிகார ஆஹ் அடாவடி அரசியல்வாதிகள் அகற்றப்பட்டிருக்கின்றார்கள். வாரிசு அரசியல் முக்கியமாக இல்லாமல் போயிருக்கின்றது.
ஆஹ் மற்றது பொது வேட்பாளர் என்று ஒருவரை நிறுத்தி அவரும் ஆஹ் வடக்கு கிழக்கு நாடளாவிய ரீதியில் இருக்கிற தமிழர்கள், தென்னிலங்கையில வாழ்கின்ற தமிழர்கள் முற்றாக அவரை புறக்கணித்திருக்கின்றார்கள். முக்கியமாக கொழும்புல வாழ்கின்ற தமிழர்கள் ஆஹ் மிக சொற்ப அளவில் பல லட்சங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறதுல ஒரு மூவாயிரத்தி சொச்சு வாக்கு தான் கொழும்புல விழுந்திருக்குது அவருக்கு. ஆகவே இவர்களுடைய இந்த இனவாத அரசியல் ஆஹ் எடுபடலை என்றுதான் சொல்ல வேணும். வடக்கு கிழக்குல கூட இவர்கள் அஞ்சு ஆறு லட்சம் வாக்கு எதிர்பார்த்தார்கள். ஆனால் அந்த அளவுக்கு வாக்கு ஆஹ் அளிக்கப்படவில்லை பொது வேட்பாளர் என்று சொல்லப்படுபவருக்கு. ஆகவே இந்த ஆஹ் இன மத ஆஹ் இன ரீதியான மத ரீதியான சாதுவாரியான அரசியல்கள் வேறுபாட்டுடன் வேறுபாடுகளை தூண்டி செய்கிற அரசியல் தோற்கடிக்கப்பட்டிருக்கின்றது. அதே நேரம் வடக்குல ஆஹ் ஆஹ் எதேச்சாதிகார அடக்குமுறை அரசியல்வாதிகளாக இருந்த பலர் இந்த இவர்களின் தோல்விகளுடன் இந்த அரசியல் அரங்கிலிருந்து அகற்றப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே புதிய இளைஞர்களுக்கு எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் மிக ஆஹ் முக்கியமான சந்தர்ப்பங்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இந்த இவர்கள் பழைய இதே சம்பிரதாய அரசியல்வாதிகள் அகற்றப்பட்டிருப்பதால இவர்களை இப்ப அகற்றப்பட்டிருக்கின்ற இந்த அரசியல்வாதிகளை மீண்டும் ஆஹ் இந்த தேசிய மக்கள் சக்தி ஆஹ் தங்களை அழைப்பதாக ஒரு சிலர் ஆஹ் அறிக்கைகள் விட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஒரு சிலர் எங்களுக்கு என்ன தங்களோட கட்சியில் இருக்கிற ஒரு ஆளுக்கு அமைச்சு பதவி கிடைக்கலாம் என்று கூட ஆஹ் சில கதைகள் வடக்குல எழுப்பப்பட்டு கொண்டிருக்கின்றன. அவ்வாறான சாத்தியக்கூறுகள் இல்லை என்பதை மக்களுக்கு தெரிவிக்க வேணும். ஏனென்றால் தேசிய மக்கள் சக்தி இந்த ஜனாதிபதி இப்ப இருக்கின்ற அவருடைய கொள்கை பிரகடனத்துல மிக தெளிவாக பழைய கல்லறை வரையும் கூட்டு சேர்க்க மாட்டோம் என ஆஹ் கூறித்தான் அந்த மேண்டேட், அந்த ஆணையினூடாகத்தான் மக்கள் அவருக்கு அந்த அந்த கொள்கைக்காகத்தான் மக்கள் வாக்களித்தார்கள். ஆஹ் சிங்கள மக்கள், முக்கியமாக தென்னிலங்கை மக்கள் மிக புத்திசாதுரியமாக ஒரு தெரிவு செய்திருக்கின்றார்கள். ஆஹ் அந்த மக்களின் ஆஹ் தெரிவுக்கு நாங்கள் தலைவணங்குகின்றோம். ஆஹ் உண்மையிலேயே ஒரு சிஸ்டம் சேஞ்ச் என்று சொல்லுகின்ற இந்த அமைப்பியல் ரீதியான மாற்றத்தை அவர்கள் எதிர்பார்த்திருக்கின்றார்கள். ஆஹ் கொழும்புல கொழும்பு ஏழுல இருந்து சில குடும்பங்களுக்கு சொந்தமாக இருந்த அரசியல், அந்த குடும்பங்கள்ட்ட இருந்த அந்த கொழும்பு கருவாத்தோட்ட அரசியல் என்று சொல்றது, அந்த அரசியல் அவர்களிடமிருந்து விக்ரமசிங்கோட, ஆஹ் ராஜபக்சோட, ஆஹ் சந்திரிகாட போன்ற வாரிசு அரசியல் அவர்களிடமிருந்து அகற்றப்பட்டிருக்கின்றது. கொழும்புல கொழும்பு ஏழுல இருந்து அந்த அரசியல் ஆஹ் அனுராதபுரத்துல தம்புத்தேகம் என்ற ஒரு சாதாரண கிராமத்திலிருந்து வந்த இளைஞனின் கையில கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது மிகப்பெரிய இந்த நாட்டுல ஆஹ் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றமாக நாங்கள் அது கருதுகிறோம். சாதாரண ஆஹ் ஒரு இளைஞனுக்கு அரசியலுக்கு அப்பாற்பட்டு ஒரு உந்து சக்தியை, ஒரு புதிய ஆஹ் புதிய ஒரு ஒரு புது ஒரு புதிய ஒரு புதுமையை நாடுகின்ற புதியவர்களுக்கான அடிமட்டத்திலிருந்து வரலாம் என்கின்ற செய்தியை அது கொடுத்திருக்கின்றது. ஆகவே இந்த மாற்றம் வடக்கிலும் நிகழ வேண்டும். வடக்குல அவ்வாறு வடக்கு மக்கள் இன்னும் அந்த மாற்றங்களுக்கு தயாராகவில்லை என்பது ஆஹ் தயாராக வேண்டும், தயாராகவில்லை அல்ல, தயாராக வேண்டும் வடக்கு மக்கள். ஆஹ் இந்த பழைய சம்பிரதாய அரசியல்வாதிகள் அகற்றப்பட்டிருப்பதன் ஊடாக புதிய இளைஞர்கள் அரசியலுக்கு ஆஹ் இந்த பாராளுமன்ற தேர்தலின் ஊடாக வருவதற்கான சந்தர்ப்பங்கள் இங்கு உருவாக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே ஆஹ் எமது இளைஞர்களுக்கு சொல்லிக்கொள்ள நாங்கள் விரும்புவது என்னென்றால், ஆஹ் இந்த பழைய கட்சிகள் எல்லாம் எந்த ஆஹ் திறமசாலிகளுக்கும் இடம் கொடுத்த கட்சிகள் அல்ல. ஒரு கொஞ்சம் பேர் அந்த கட்சிகளை பிடிச்சு கொண்டிருப்பார்கள், அவர்கள் அதுல ஆதிக்கம் செலுத்தி கொண்டு தான் இருந்தார்கள், இருப்பார்கள். ஆஹ் புதிய திறமசாலிகள் அங்க போய் எவ்வளவுதான் வேலை செய்தாலும் அவர்களுக்கான உரிய இடம் வழங்கப்படவில்லை, வழங்கப்பட்டதில்லை. எங்களுக்கும் அது மாதிரி மிக நீண்ட நெடிய அனுபவம் இருக்குது. ஆகவே ஆஹ் உங்களுக்கு சந்தர்ப்பங்கள் வழங்கக்கூடிய ஒரு கட்சியாக எங்களுடைய தாயக மக்கள் கட்சி இருக்குது. ஆஹ் எந்த ஆஹ் பின்புலனும் இல்லாத, எந்த அதிகார வர்க்கத்தையும் சேராத சாதாரண மக்களின் பிள்ளைகளுக்கு சந்தர்ப்பங்கள் வழங்குவதற்கு நாம் தயாராக இருக்கின்றோம். ஆஹ் ஆகவே உங்களை நாங்கள் வரவேற்கின்றோம். திறமசாலிகளை அவர்களுடைய படிப்பு, பட்டம், எந்த விதமான தகுதிகளும் இல்லாமல் அந்த இந்த தகுதிதான் வேணும் என்று நாங்கள் எதிர்பார்க்கல. மக்களுக்கு, மக்கள் மீது அன்பு செலுத்துகின்ற, மக்களை நேசிக்கின்ற, மக்களை மக்களுக்காக அரசியல் செய்ய விரும்புகின்ற இளைஞர்களுக்கு ஆஹ் சமூக பார்வையும் ஆஹ் மொழி ஆளுமையும், சமூக பார்வையும் மொழி ஆளுமையும் அரசியல் ஞானமும் இருக்கின்ற எவரும் நம்முடன் இணையலாம். அவர்களுக்கு நாம் ஆஹ் மிகப்பெரிய மிக பரந்த சந்தர்ப்பங்களை வழங்க தயாராக இருக்கின்றோம். பாராளுமன்ற தேர்தலுக்கு தேர்தலில் நாங்கள் சகல தொகுதிகளிலையும் போட்டியிட தயாராகி கொண்டிருக்கின்றோம். ஆகவே முக்கியமாக விளிம்பு நிலை மக்களின் பிரதிநிதிகள், ஒடுக்கப்பட்ட மக்களின் பிரதிநிதிகளாக உருவாக வேண்டும். நீங்கள் பல கட்சிகள்ல காலங்காலமாக வேலை செய்திருக்கலாம். அந்த கட்சிகள் எந்த கட்சியும் உங்களை ஆஹ் ஒரு பதவிக்கு இல்லது ஒரு முக்கியமான பொறுப்புகளுக்கு ஆஹ் உங்களை மேல தூக்கிவிட்ட மாதிரி தெரியவில்லை. அப்படி நடக்கிறது இல்லை, நடக்கல. இது வரலாறு ஊடாகவே யாழ் சமூகத்தில் இருக்கிற ஒரு விஷயம். ஆகவே நாங்கள் அந்த ஆஹ் சந்தர்ப்பத்தை உங்களுக்கு வழங்குவோம். உங்களுக்கான கட்சி இது, எங்களுடன் வந்து இணையுங்கள் என கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.